இதெல்லாம் ஒரு மூஞ்சியா? ஏ நீ எல்லாம் ஹீரோவா? ஏதோ சைடா நடிச்சியா, அதோட நிறுத்திக்க. உன் தகுதி தராதரத்துக்கெல்லாம் பெருசா ஆசைப்படக்கூடாது, புரிஞ்சுதா? இப்படி ஏளனமா கொக்கரிச்ச ஒரு கூட்டத்துக்கு உழைச்சா சாதிக்க முடியும்னு காட்டினவர் தான் அன்னைக்கு வெட்டுக்கிளி பாலான்னு அறியப்பட்ட இன்றைய ஹீரோ பாலா. காரைக்காலில் பிறந்த ஒரு இளைஞன் காந்தி கண்ணாடின்னு ஒரு படத்துல ஹீரோவா நடிப்பான்னு மூணு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட பாலா கிட்ட கேட்டா தெரியலன்னு தான் சொல்லுவாரு. ஆனா உன்னால முடியாது, நீ எப்படி ஹீரோ ஆவ, முடிஞ்சா வந்து காட்டுடா. இப்படி வேடிக்கை பார்த்த கூட்டம் அந்த இளைஞனை பார்த்து சொன்னப்போ அன்னைக்கு எழுதப்பட்டது ஒரு சரித்திர நாயகனின் சகாப்தம். மக்களின் ஹீரோவா இன்னும் பத்து வருஷத்துக்கு தமிழ் சினிமாவை ரூல் பண்ண போற பாலன் ஆகாஷின் கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு முப்பதாம் தேதி பெட்ரோல் பங்குல வேலை பார்க்குற ஜெகநாதனுக்கும் டெய்லரா வேலை பார்க்குற பூங்கோயிலுக்கும் காரைக்கால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ரெண்டாவது மகனா பிறந்தவர் தான் பாலன் ஆகாஷ். சின்ன வயசுல இருந்தே பாலா கொஞ்சம் சுறுசுறுப்பான ஆளா தான் இருந்திருக்காரு. ஸ்கூல் டைம்லேயே கபடி, கொக்கோ, பால் பேட்மிண்டன் விளையாட்டுல கில்லியா இருந்திருக்காரு. எந்த அளவுக்கு விளையாட்டுல முக்கியத்துவம் தராரோ அந்த அளவுக்கு படிப்புலையும் ஆர்வமா இருந்திருக்காரு. டென்த்ல ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூறு மதிப்பெண் எடுத்து ஸ்கூல் செகண்ட் வந்திருக்காருங்க. இது எல்லாத்தையும் விட அவரோட கனவுகள் எப்போதும் ஒரே மாதிரியா இருந்தது இல்லையா. பஸ் ஓட்டுறவரை பார்த்தா அவருக்கு பஸ் ஓட்டணும்னு தோணுமா, பிளைட்டை பார்த்தா பிளைட் ஓட்டணும்னு தோணுமா, இப்படி ஆசைகள் அவருக்கு மாறிக்கிட்டே இருந்திருக்கு. பதினொன்னாவது பன்னெண்டாவதுல கலை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு டான்ஸ் மூலமா தன்னோட திறமையை வெளிப்படுத்திருக்காரு. இதுல நிறைய பாராட்டுகளும் குவிய நமக்குள்ள இப்படி ஒரு திறமையான மீடியா மேல அவருக்கு ஆர்வம் வருது. காமெடி ஷோஸ் எல்லாம் ஃபாலோ பண்றதை ஒரு பழக்கமாவே மாத்திக்கிட்டாரு. இதை தொடர்ந்துதான் காமெடிக்கு நாங்க கேரண்டின்னு ஒரு காமெடி ஷோவுக்கு ஆடிஷன் விடுறாங்க. அந்த ஆடிஷனை இவர் அட்டன் பண்ணி நல்லாவும் பர்ஃபார்ம் பண்றாரு. செலக்ட் பண்ணவங்க என்னப்பா பண்ற, என்ன படிச்சிட்டு இருக்க, உன் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவரும் பிளஸ் டூ படிச்சிட்டு இருக்கேன், இது மாதிரி எனக்கு காமெடி பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க பன்னெண்டாவதுலாம் முடிச்சுட்டு அப்புறமா வாப்பா பாத்துக்கலாம்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கு அப்புறமா தான் ஒரு மேடை நிகழ்ச்சியில அமுதவாணன் பர்ஃபார்ம் பண்றதை பாக்குறாரு. இந்த அண்ணனை பார்த்தா நல்ல அண்ணன் மாதிரி தெரிகிறாரே, இவர்கிட்ட வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு, அண்ணன் நானும் உங்க கூட வந்துடவா, நான் இதெல்லாம் பண்ணுவேனே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரிடா, நீ இப்பதானே பன்னெண்டாவது படிச்சிட்டு இருக்க, பன்னெண்டாவதுலாம் முடிச்சுட்டு வா பாத்துக்கலாம்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. ஆனா பாலா மத்தவங்க மாதிரி அதை அப்படியே விடாம பன்னெண்டாவது முடிக்கிறாரு. நேரா அமுதவாணன் வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டுறாரு. கதவை திறந்த அமுதவாணன், என்னடா பன்னெண்டாவதுலாம் முடிச்சிட்டியா, சரி நம்பி வந்துட்ட, வா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவர் கூடவே அழைச்சிட்டு சுத்துறாரு. அப்புறம் முக்கியமா சென்னை லொயோலா காலேஜ்ல தான் படிப்பேன்னு வீட்டுல அடபிடிச்சி காலேஜ் சேர்ந்து சென்னையிலேயே படிப்பை தொடர்றாரு. காலேஜ் படிக்கிற டைம்லேயே அமுதவாணன் பண்ற ஷோஸ் எல்லாம் போய் பாக்குறது, அசிஸ்டண்டா ஒர்க் பண்றதுன்னு ஆஃப் ஸ்கிரீன்ல நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து தான் கேபிஒய் சீசன் சிக்ஸ்ல ஒரு போட்டியாளரா கலந்துகிட்டாரு.
இடுப்புல நிக்காத பேண்ட்டை போட்டுக்கிட்டு சிங்கம் சூர்யா வாய்ஸை எடுத்து பேசி அப்போ ஜட்ஜா இருந்த பிரியங்கா, ஈரோடு மகேஷ், தாடி பாலாஜின்னு எல்லாரையும் சிரிக்க வச்சு செலக்ட் ஆகுறாரு. அப்புறம் என்ன, அந்த சீசன்ல வினோத்தோட சேர்ந்து பாலா டைட்டில் வின்னரும் ஆகுறாரு. பிரபலம் ஆகணும்னு முடிவு பண்ணி படிப்பு, ஸ்போர்ட்ஸ்னு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பக்கம் வந்த பாலாவுக்கு அது முதல் வெற்றி, மிகப்பெரிய நம்பிக்கை. அவ்வளவுதான், கப்பு ஜெயிச்சிட்டோம் பிகிலு அப்படின்னு இனிமே நம்ம வாழ்க்கை வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு பாலா சிறகடிச்சு பறக்கிறாரு. ஆனா அப்போதான் இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இவனுக்கெல்லாம் யார் அவார்டு கொடுத்தா அப்படின்னு ஒரு கூட்டம் பாலாவோட வெற்றியை ஏத்துக்க முடியாம மட்டம் தட்டி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துலதான் பாலாவுக்கு ஏஎல் விஜய் டைரக்ட் பண்ற சில சமயங்களில் படத்துல சின்ன ரோல் நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. சினிமால முதல் முறையா பாலா வாங்கின சம்பளம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். அதுவும் சில சமயங்களில் படத்துலதான். சினிமால முதல் முறையா பாலா வாங்கின சம்பளம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இதுதான் பாலா சினிமால வாங்கின முதல் சம்பளம். அடுத்ததா விஜய் சேதுபதி ஜுங்கா படத்துல பாலாவுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. ஒரு பாட்டுலையும் அப்புறம் ரெண்டு மூணு சீன்லையும் நடிக்கிறாரு. ஆனா பாலா நினைச்ச மாதிரி அவர் நடிச்ச சீன் எல்லாமே வரல. ரெண்டு மூணு சீனை கட் பண்ணி தூக்கிடுறாங்க. பாலா ரொம்பவும் உடைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறமா சிக்ஸர், தும்பா போன்ற படங்கள்ல சின்ன சின்ன ரோல் நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. ஆனாலும் சினிமால பெருசா ஜெயிச்சு நிக்க முடியல. அதை தொடர்ந்து தன்னோட ஓட்டத்தை விடாம விஜய் டிவிக்கே திரும்ப வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்து பின்னி எடுக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கப்பதான் பாலாவுக்கு டேர்னிங் பாயிண்டா அமையுது குக் வித் கோமாளி ஷோ. அந்த ஷோவுல கவுண்டர் காமெடின்னு சொல்லி பின்னி எடுக்கிறாரு. பஞ்சி கவுண்டர்னா அது பாலாதான்னு சின்னத்திரை நட்சத்திரங்கள் எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இது வரைக்கும் பாலா நடிச்ச படங்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். சில சமயங்களில் Junga, Thumba, Sixer, Cocktail, Friendship, Anti Indian, Naai Sekar, Naai Sekar Returns, Beginning, Run Baby Run, Single சங்கரும் ஸ்மார்ட் போன் சிம்ரனும், பூமர் அங்கிள், நண்பன் ஒருவன் வந்த பிறகு, திருமாணிக்கம், இப்போ ஹீரோவா காந்தி கண்ணாடி. இது மட்டும் இல்லாம இன்னுமே படங்கள் நடிச்சிருந்தாரு. ஆனா அந்த படங்கள்ல எல்லாம் அவரோட சீனை கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. ஆனாலும் பாலா தன்னோட முயற்சியை எப்போதுமே நிறுத்தினதே இல்லை, தொடர்ந்து ஓடிட்டே தான் இருக்காரு. சரி, பாலாவுக்கு இந்த உதவுற மனப்பான்மை எப்போ வர ஆரம்பிச்சது தெரியுமா? இருங்க சொல்றேன். பாலா விஜய் டிவில ஷோஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கங்க ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ல ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல கலந்துப்பாரு. அதுல ஓரளவு வருமானம் வந்துட்டு இருக்கும். பாலா நேச்சுரலாவே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டவர். இதனால விஜய் டிவில இருக்கும்போது சின்ன சின்ன உதவி பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனா உதவி பண்றதையே தன்னோட வாழ்நாள் ஹாபியா எப்ப மாத்தினாருன்னா, விஜய் டிவி ஒரு புது ஷோக்கு ஆடிஷன் வச்சிருந்தாங்க. அந்த ஷோக்கு செலக்டரா பாலா இருக்காரு. அப்போ ஆடிஷன் அட்டன் பண்ண வந்த பொண்ணு, அண்ணா நான் உங்களை டிவில எல்லாம் பார்த்திருக்கேன், எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களாண்ணா அப்படின்னு கேட்க, நான் உன் ஃபீஸை கட்டுறமான்னு சொல்லி பாலா வாக்கு கொடுத்து அந்த பொண்ணோட வாழ்க்கையே மாத்துறாரு. அதே மாதிரி இன்னொரு மாணவனும் ஃபீஸ் கட்ட காசு இல்லைன்னு சொல்லி கேட்க உடனே அவன் படிப்புக்கு தேவையான அறுபதாயிரம் ரூபாவை கொண்டு போய் கொடுக்கிறாரு. இந்த ரெண்டு உதவியும் பாலாவுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குது. அவங்க கண்ணீரை தொடச்சிட்டோம்னு ஒரு மன நிறைவை கொடுத்துச்சு. அந்த மன நிறைவு தான் பாலாவை அடுத்தடுத்த உதவிகள் பண்ண தூண்டுச்சு. சென்னையில வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம், நிவாரணப் பொருட்கள் கொடுக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு தேடி போய் மூன்று சக்கர வாகனம் வாங்கி தர்றது, டெய்லரிங் மிஷின், ஜூஸ் ஷாப், எக்கச்சக்கமா இப்படி உதவி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. முக்கியமா லாரன்ஸ் மாஸ்டரோட சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு கழிவறை வசதி கட்டி கொடுத்திருக்காரு. மலை கிராம மக்களுக்கு அவசரத்துக்கு உதவுற வகையில ஏழு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு. வியாசர் பாடியில சிலிண்டர் வெடிச்சு வீட்டை இழந்தவங்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாயும் அத்தியாவசிய பொருளும் கொடுத்திருக்காரு. இப்படி பாலா செய்யற ஒவ்வொரு உதவியும் மக்கள் மனசுல அவர் மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்குச்சு. அரசியலுக்கு வரதுக்கு தான் இப்படி எல்லாம் பண்றீங்களான்னு பலரும் அவரோட உதவியை தப்பு கணக்கு போட்டாங்க. இவருக்கு எங்க இருந்து இவ்வளவு பணம் வருதுன்னு நெகட்டிவிட்டியை பரப்புனாங்க. ஆனா பாலா, நான் உடைச்ச பணத்துல தான் உதவி பண்றேன், யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கலன்னு பளிச்சுன்னு ஒரு பதில கொடுத்தாரு. இப்போ பாலாவுக்கு பின்னாடி நிக்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தான். அவர் சாதாரண ஹீரோ இல்லைங்க, ரியல் லைஃப் ஹீரோன்னு மக்கள் அவர் படத்தை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. மத்த எந்த படத்துக்கும் இல்லாத வரவேற்பு அவர் படத்துக்கு கிடைச்சிருக்கு. பாலா ஜெயிச்சிட்டார். இனிமே அவர் மாதிரி புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் ஜெயிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட இந்த பாலா ஸ்டோரியை நிறைவு செய்யறேன்.